ஏ கனி, உனக்கே இது நியாயமா இருக்கா கனி? ஏன் வீட்டு வாசல் முன்னாடி இந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் போட்டு கொளுத்துறிய? உனக்கே இது நியாயமா தெரியுதா?
ஏ நெட்டவள்ளி, ஒழுங்கா இருக்க வழியை பாரு. நீ வரதுக்கு முன்னாடியே நானே பத்து வருஷமா அந்த வீட்டில் இருக்கேன். என்கிட்ட நீ ஒழுங்கை பத்தி பேசுறியா? நான் பத்து வருஷமா இந்த இடத்துல தான் குப்பையை போட்டு எரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஏ கனி, நீ பத்து வருஷமா இந்த இடத்துல வச்சு குப்பையை கொளுத்திட்டு போ. இப்பதான் உனக்கு குப்பை வண்டி வருதுல்ல, அதுல உனக்கு மக்கும் குப்பையை மக்காத குப்பையை பிரிச்சு உனக்கு அதுல கொடுத்தா என்ன? டெய்லி வரதானே செய்யுது. என் வீட்டுக்காரருக்கு வர இந்த டஸ்ட் அலர்ஜி ஒத்துக்கல.
உன் வீட்டுக்காருக்கு ஒத்துக்கல, நான் என்ன செய்ய?
அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. ஒழுங்கா குப்பை வண்டியில போட விட வழியை பாரு, இல்ல நடக்க வேண்டியதை வேற.
என்ன செய்வ? என்ன நடக்க வேண்டியது வேறன்னு சொல்ற? என்ன செய்வ நீ? என்ன செய்வோம் பாத்துக்க, இப்படிதான் நான் கொளுத்துவேன்.
ஏ கனி, இந்த மாதிரி கொளுத்தாத கனி. இந்த மாதிரி கொளுத்தும் போது நாட்டுக்கும் கேடு, கேன்சர் கூட வரதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நீ பிளாஸ்டிக்கை போட்டு கொளுத்தாத, சுற்றுச்சூழலே கெடும். அதனால நீ இந்த மாதிரி கொளுத்தாத, குப்பை வண்டியில போடக்கூடிய வழியை பாரு. இல்லைன்னா நான் கவுன்சிலர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
எடி நெட்டவள்ளி, நீ வந்து ரெண்டு மாசம் தான் ஆகுதுன்னா பத்து வருஷமா அந்த வீட்டுல இருக்கேன், என்னையே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லியா? உனக்கு இருக்குடி இன்னைக்கு.
கனி, இந்த மாதிரி பண்ணியன்னா தண்ணியை ஊற்றி அணைச்சிரும் பாத்துக்க.
ஏ நெட்டவள்ளி, உனக்கு கொழுப்பு அதிகமாயிட்டு இருக்கு, தண்ணி ஊத்தி அனுப்பியா? உன் கையே உடைச்சிருவண்டி இப்போ.
ஏ கனி, என் கையை விடுடி. என்னையே அடிச்சால உன்னை இப்ப என்ன செய்யறேன் பாருடி.
ஏ நெட்டவள்ளி, என்ன கீழே தள்ளி போட்டுட்டால உன்னை இன்னைக்கு என்ன செய்யறேன் பாருடி.
ஏ கனி, என் கையை விடுடி, என் முடிய விடுடி. எடி விடுடி என்ன. உனக்கு எவ்வளவு சொன்னாலும் கொழுப்பு அதிகண்டி, உன்னைக்கு விட மாட்டேன் பாரு.
ஏ நெட்டவள்ளி, உன்னை இன்னைக்கு என்ன செய்யறேன்னு பாருடி. எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்கால, இன்னைக்கு பாரு உன் கையை இன்னைக்கு உடைச்சு நான் வைக்கலையா இல்லையா நீ பாருடி.
விடுடி கனி, விடுடி.
ஐயோ, இங்க என்ன நடக்குது? ரெண்டு அத்தையும் சேர்ந்து சண்டை போடுறாங்களே. நம்ம ரெண்டு பேரும் போனா நம்மள சட்னி ஆக்கிடுவாங்க ரெண்டு பேரும். போய் அன்னைக்கு அத்தையை கூட்டிட்டு வருவோம். ஏ கனி, ஏ நெட்டவள்ளி, ரெண்டு பேரும் எலும்புங்க. எதுக்கு இப்படி உருண்டு உருண்டு சண்டை போட்டு கிடக்குறீங்க தெருவில் கிடந்து? பாரு, ஆனா வழியில போறவங்க எல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு போறாங்க. எலும்புங்க, எதா இருந்தாலும் பேசி தீர்க்கணும். இந்த மாதிரி எடுத்தவங்க ஊத்தவங்க சொல்லிட்டு கை நீட்டக்கூடாது. எதுக்கு இப்படி சண்டை போட்டு கிடக்குறீங்க? எலும்புங்க ரெண்டு பேரும். ஏ கனி விடு, நெட்டவள்ளி எலும்பு, நெட்டவள்ளி எலும்பு, நெட்டவள்ளி பேசி தீர்ப்போம். இதெல்லாம் போட்டு சண்டையெல்லாம் போடக்கூடாது, கை நீட்டக்கூடாது. பாரு, இந்த கனி வயசுக்கு மூத்தவங்க, அவங்கள போட்டு இப்படி அடிக்கிறியே. எலும்பு நெட்டவள்ளி. ஏ கனி, நெட்டவள்ளி ரெண்டு பேரும் எதா இருந்தாலும் பேச்சு பேச்சா இருக்கணும். இப்படி கையை நீட்டுவீங்களா? தெருவில் கிடந்து இப்படி உருண்டு உருண்டு சண்டை போடுறீங்களே, பார்க்க அவங்க அசிங்கமா நினைக்க மாட்டாவளா பொம்பளைலா? இப்படியா தெருவில் கிடந்து உருண்டு உருண்டு சண்டை போடுவா பொம்பளை?
அன்னக்கிளி அக்கா, நீங்களே கேளுங்கக்கா, ஏன் வீட்டு வாசல் முன்னாடி டெய்லி சாயங்காலம் சாயங்காலம் குப்பையை போட்டு கொளுத்துவாக்கா?
என்ன கனி இப்படி பண்ண? ஏன் அவ வீட்டு வாசல் முன்னாடி போட்டு கொளுத்துற? உனக்கு குப்பை வண்டி வருது இல்ல, அதுல போ போடு. டெய்லி வண்டி வந்துட்டு இருக்கு, அதுல நீ குப்பை எடுத்து போட்டிருக்கலாம்ல. எதுக்கு போட்டு இதுல எரிச்சிட்டு கிடக்க? ஏக்கா உங்களுக்கு விஷயம் தெரியாதக்கா, நான் பத்து வருஷமா அந்த இடத்துல தான் குப்பையை போட்டு கொளுத்திட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்தவ இவ பேசிக்கிட்டு இருக்கா, இவ தேவையில்லாம என்ன பாருங்க, என்ன கீழே தள்ளி கீழே தள்ளி விட்டு என்ன அடிச்சு விட்டாக்கா. நீங்க அதை கேட்க மாட்டீங்களா? அவளுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்றீங்க.
ஏக்கா நான் அடிக்கலக்கா, அவங்க தான் முதல்ல கை நீட்டினாக்கா. பேச்சுக்கு பேச்சா இருக்கணும்னு சொன்னா அவங்க எப்படிக்கா கை நீட்டி என்ன அடிக்கலாம்? அதனாலதான் நான் தள்ளி விட்டேன்.
ஏ நெட்டவள்ளி, என்ன நீ அடிச்சால உன்னை என்ன பண்றேன்னு இப்ப பாருடி. அன்னக்கிளியக்கா, உங்க பொண்ணு ஐஸ்வர்யா அவ வீட்டு முன்னாடி வந்து தேவையில்லாத வேஸ்ட் குப்பை எல்லாத்தையும் கொண்டு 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 போட்டு போட்டு ஓடிடுறா அப்படின்னு என்ன என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாக்கா. என் பொண்ணு ஐஸ்வர்யா வந்து உன் வீட்டு வீட்டே குப்பையை கொண்டு போட்டா நெட்டவள்ளி, நீ வீடு வீடா சொல்லிட்டு தெரிய, அதை என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல. தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத நெட்டவள்ளி, அப்ப நான் பொல்லாதவளாயிருவேன்.
ஏக்கா நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லைக்கா. அந்த கனி நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்காண்டி நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுக்கு அவளுக்கு பிடிக்கலக்கா. அதனால தேவையில்லாத என்ன பிரச்சனை உண்டாக்காக்கா, பொய் சொல்லாக்கா. ஏக்கா நம்பாதுங்கக்கா, நான் அப்படியெல்லாம் சொல்லுவேனாக்காவா? ஆ ஐஸ்வர்யோட பற்றி நான் அப்படி சொல்லுவேனா? அவ பொய் சொல்லாக்கா, நம்பாதுங்கக்கா.
ஏ நெட்டவள்ளி, நீ அன்னைக்கு சொல்லல, என் மூஞ்ச பார்த்து சொல்லு, நீ அன்னைக்கு சொல்லல, பொய் பேசாதஎன்ன.
கனி, நீ தேவையில்லாம எங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்காத, இல்லாததும் பொல்லாததுன்னு சொல்லி சண்டை இழுக்காத கனி, இது நல்லா இருக்காது.
என்ன பிரச்சனை வேற பக்கம் திசை திரும்புற மாதிரி இருக்கு, இங்க என்னதான் நடக்குது? சரி பாப்போம், கொஞ்ச நேரம் டைம் பாஸ் ஆகும். சரி கனி, இனி சண்டை போடாதுங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதுங்க. கனி, இனி இந்த மாதிரி குப்பையில போட்டு பிளாஸ்டிக்கில் போட்டு எரிக்காத. வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே கேடு, சுற்றுச்சூழலுக்கும் கேடு, கேன்சர் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம குப்பை வண்டி வருது பற்றியா, அதில் நீ மக்கும் குப்பையும் மக்காத குப்பையெல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துரு டெய்லி. இந்த மாதிரி போட்டு எரிக்காத, அது எல்லாருக்கும் கேடு, ரொம்ப நல்லது இல்லை அது. என்ன மக்களே, நீங்களும் உங்க வீட்டு பக்கத்துல இந்த மாதிரி பிளாஸ்டிக்கே கொளுத்தாதுங்க. அப்படி நீங்க பிளாஸ்டிக் எரிச்சிங்கன்னா உங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் கேன்சர்லாம் வர சான்ஸ் இருக்கு. அதனால பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், துணி பையை நம்ம யூஸ் பண்ணுவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. எங்க சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்க சேனலை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கும் உங்க சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரையிலும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.